உங்களுக்கு எதிராக, உங்க வேலைக்கு எதிராக, உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு எதிராக, உங்க குடும்பத்திற்கு எதிராக, உங்க சரீரத்துக்கு எதிராக யாரெல்லாம் எந்த சத்ருவின் சதி ஆலோசனை செய்து கொண்டிருந்தாலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கடவுள் யாரை எந்த வீட்டை ஆசீர்வதிக்கிறாரோ, எந்த கூட்டத்தை ஆசீர்வதிக்கிறாரோ, அந்த கூட்டத்திற்கோ அந்த நபருக்கோ அந்த குடும்பத்திற்கோ எதிராக யார் சாபமிட்டாலும் அந்த சாபம் வாய்க்காமலே போகும். இந்த நாளிலும் கூட நம்ம வனாந்திர பயணத்திலே மக்கள் எல்லாம் கானானை சுதந்திரித்துக் கொள்ளுகிறார்கள். இஸ்ரவேல் மக்கள் திடீர்னு நம்ம வீட்டுல ஒரு 10 பேர் வந்தாலே நமக்கு எங்க போறது என்ன பண்றதுன்னே புரியாம இருக்கும். ஆனா இந்த 6 லட்சம் பேர் பார்க்கும்போது கானானை சுதந்திரித்து கொண்டதுமே அந்த கானான்ல இருக்க மோவாபிய மக்கள் பயந்து போகிறார்கள். இவங்கெல்லாம் என்னப்பா புற்றீசலை போல வந்துடுறாங்க, வந்திருக்கிறாங்க, இவங்க வந்து நம்மை விழுங்கி விடுவார்களோ, அதாவது நாம இருக்கிற இடம் தெரியாம போயிருமோ, நம்மளுடைய ஐடென்டிட்டி இல்லாம போயிருமோ சொல்லி இந்த மோவாப் மக்கள் என்ன செய்கிறார்கள்னா அவங்களுடைய ராஜாவிடத்திலே போய் அவங்களிடத்திலே பாலாக்கின் இடத்திலே போய் சொல்றாங்க, நமக்கு பயமா இருக்கு, இஸ்ரவேல் மக்கள் நம்மை மேற்கொள்வார்கள் என்ற ஒரு பயம் நமக்கு இருக்கின்றது, எங்களுக்கு இருக்கின்றது என்று சொல்லும் போது பாலாக் என்ன செய்கின்றார், அங்கே இருக்கக்கூடிய ஒரு தீர்க்கதரிசியாகிய பிலேயாமை அணுகுகின்றார். அவர் எப்படி அணுகுகிறார்னு பார்க்கும்போது முதல்ல மூப்பர்களை அனுப்புறார். மூப்பர்கள் போய் அந்த பிலேயாம் இடத்துல பேசுங்க, அவர் வந்து கடவுளுடைய மனுஷனா இருக்காரு, அவரு இஸ்ரவேல் மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள், அவரை சபிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பிலேயாம் இடத்திலே போய் இந்த மக்கள் போய் சொல்லுகிறார்கள். பிலேயாம் என்ன செய்யறாருன்னா, நீங்க சொல்றீங்க நான் கேட்கிறேன், ஆனா நான் கடவுளிடத்திலே உத்தரவு கேட்க வேண்டும் இதற்காக, ஏனென்றால் அவர் கடவுளாலே நடத்தப்பட்ட மக்கள் என்று சொல்லி கடவுளிடத்திலே ஜெபிக்கின்றார். ஜெபிக்கும் போது என்ன நடக்கிறது என்று பார்க்கும்போது 12வது வசனம், எண்ணாகமம் 22வது அதிகாரம் 12வது வசனத்திலே, அதற்கு தேவன் பிலேயாமை நோக்கி, நீ அவர்களோடே போக வேண்டாம், அந்த ஜனங்களை சபிக்கவும் வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்றார். கடவுள் சொல்றாரு, அழகா சொல்றாரு, நீ முதல்ல போகாத அவங்க கூட, ரெண்டாவது அவங்க பேச வேண்டும் சொல்ற காரியத்தை நீ பேசாத, ஏனென்றால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், போகாத சபிக்காத, அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் சொல்றார். பிலேயாம் வந்து இதை வந்து வெளியே வந்து அழகா சொல்லிடுறாரு, நான் வரமாட்டேன்.
அடுத்த நாள் என்ன அழகா அந்த ராஜா என்ன செய்கிறார் என்றால், இன்னும் பணக்காரங்கள்லாம் அனுப்பி பணத்துக்கு விரயம் இந்த தீர்க்கதரிசியை வாங்கிடலாம்னு சொல்லி அந்த காசுக்காரர்களை அனுப்புகின்றார். காசுக்காரர்கள் வந்து பிலேயாம் இடத்திலே பேசும்போது பிலேயாம் என்ன செய்யறாருன்னா காசுக்கு விழுந்து போகிறார். சரி அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னாரோ அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. Do not go their way, அவங்களோடே போக வேண்டாம், அந்த ஜனங்களை சபிக்கவும் வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் சொன்னதை தாண்டி என்ன செய்யறாரு, கழுதையை கட்டிட்டு போறார். அப்போ தேவ தூதர்கள் கழுதையோடு பேசுகிறார். முதல்ல உங்க கூட பேசுவார், நம்ம கூட பேசலன்னு பேசும்பொழுது அதையும் மீறி நம்ம கீழ்ப்படியாம போனோம்னா நம்ம கழுதைக்கு விட கேவலமானவங்கன்னு சொல்லி கழுதை கிட்ட பேசுறாரு. அந்த இடத்துல சபிக்க முடியாமல் போகின்றது. இன்றைக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு எதிராக, உங்க வேலைக்கு எதிராக, உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு எதிராக, உங்க குடும்பத்திற்கு எதிராக, உங்க சரீரத்துக்கு எதிராக யாரெல்லாம் எந்த சத்ருவின் சதி ஆலோசனை செய்து கொண்டிருந்தாலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவங்க போக வேண்டாம் என்று சொல்லுகிறார். ஒருவேளை உங்களை அழைச்சாலும் நீங்க போகாதீங்க. சபிக்கணும்னு நீங்க நினைச்சாலும் அந்த சாபம் வீணாக போகும். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதை யார் சபித்தாலும் அதை தடுக்க முடியாது பிரியமானவர்களே. கஷ்டம் வரும், துன்பம் வரும், துயரம் வரும், ஆனால் உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று கர்த்தர் சொல்லுகிறார். Do not go their way. அவங்க வழியே போக வேண்டாம், சபிக்க வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கீங்க. உம்முடைய ஆசீர்வாதம் எங்கள் மத்தியிலே தங்கட்டும். நாங்களும் பலரை சபிக்கிறோம் சில நேரங்களிலே. எங்கள் இந்த சாபம் ஆண்டவரே, அவர்கள் போக வேண்டாம் என்று சொல்லுகின்ற இடத்திற்கு நாங்கள் போறோம் கர்த்தாவே. இப்போது எங்களை மன்னியும், எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.